அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வைகாசி மாத theipirai panchami சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த சனிக்கிழமை அன்னைக்கு பஞ்சமி வழிபாடு, theipirai panchami வழிபாடு நான் என்னுடைய வீட்டில் ரொம்ப எளிமையான முறையில் தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மாலை நேரத்தில் தான் நான் என்னுடைய வீட்டில் பூஜை பண்ணியிருக்கேன். செம்பருத்தி இலைகளால் நான் வந்து செம்பருத்தி இலைகளை வந்து 5 இலைகளை வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதற்கு நடுவில் பஞ்சமுக தீபம் ஏற்றி நான் varahi அம்மனுக்கு பூஜை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மாம்பழம் நெய்வேத்தியம் வச்சுட்டு நான் வந்து அம்மனுடைய அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த பூஜையை வந்து நிறைவு பண்ணியிருக்கேன். வாங்க, இந்த பஞ்சமி பூஜையை பற்றின சில ஆன்மீக தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தேய்பிறை பஞ்சமியானது சனிக்கிழமையில் வந்திருக்குங்க. இந்த பஞ்சமி திதி இந்த சனிக்கிழமையில் வர்றது என்ன அப்படின்னு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத பிரச்சனைகள் தீர சனிக்கிழமையில் வர்ற theipirai panchami நாளில் நம்ம என்ன செய்யணும் அதை பற்றி தான் நான் வந்து இன்றைக்கி பதிவில் கொடுக்குறேன். இந்த சனிக்கிழமையில் நீங்கள் பண்ண முடியலன்னா கூட வேறு ஏதாவது அடுத்த மாதம் வருகின்ற தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் சனிக்கிழமையில் ஒரு வேளை வந்தால் இந்த முறை இந்த மாதிரி நீங்கள் பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 5வது நாளை தான் நம்ம பஞ்சமி திதின்னு சொல்கிறோம். அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமி மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பஞ்சமி திதியை வந்து தேய்பிறை பஞ்சமின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது பௌர்ணமிக்கு பிறகு வர்றதால theipirai panchami அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பொதுவாக இந்த பஞ்சமி நாள்லெல்லாம் நம்ம பெண் தெய்வங்களை வழிபடுறது சிறப்பு. அதிலும் சனிக்கிழமை அன்னைக்கு வரும் இந்த theipirai panchami அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு நம்ம varahi அம்மனுக்கு theipirai panchami அன்னைக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றி நல்லெண்ணெயிலையோ அல்ல நெய் தீபம் ஏற்றி நம்ம வந்து வழிபடலாம். இப்போல்லாம் பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே varahi அம்மன் வழிபாடு தான் எல்லோருடைய நினைவிலும் வருகின்றது. தேய்பிறை பஞ்சமியில் வந்து varahi அம்மனை நம்ம வழிபடணும். எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக thengai deepam ஏற்றி கோவிலில் வழிபடுவாங்க. இப்போல்லாம் வீட்லேயே வழிபடலாம் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல்கள். வீட்டில் வந்து தேங்காய் தீபமும் எலுமிச்சை தீபம் இந்த மாதிரி தீபங்கள்லாம், பூசணி தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றக்கூடாதுங்க. கோவிலில் மட்டும்தான் அதை செய்யணும். அதை யாராவது சொன்னால் கூட தயவு செஞ்சு வீட்டில் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு அது பலவித வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இந்த 3 தீபங்களும் கோவிலில் போய் ஏற்றுங்க, தப்பே கிடையாது. varahi அம்மனுக்கு நம்ம வந்து சர்க்கரை பொங்கல், மாதுளை பழம், தயிர் சாதம், உளுந்து வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் நெய்வேத்தியமாக அந்த அன்னைக்கு வைக்கலாம். அதே போல் மஞ்சள் கிழங்கு மாலை, செவ்வரளி மாலை சாற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றிகள் பல நமக்கு கிடைக்கும். இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பஞ்சமி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, theipirai panchami வருது அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றிலையில் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபடலாம். மற்ற பொதுவாக வந்து நீங்கள் வந்து இந்த வைகாசி சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மருதாணி இலையில் வந்து வேப்பிலை மற்றும் மருதாணி இலையில் வந்து விளக்கேற்றி தீபம் ஏற்றி varahi அம்மனை வழிபட்டோம். அதே மாதிரி நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ கிடைக்குங்க. இப்போல்லாம் மார்க்கெட்டில் நிறையவே கிடைக்குது. தேங்காயில் பூ இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய் பூவை கொண்டு வந்து நம்ம வந்து இந்த varahi அம்மனுக்கு இந்த theipirai panchami திதியில் நம்ம நெய்வேத்தியமாக வச்சோம் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள் நிச்சயம் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே நிறைவேறிடும். அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் அதே மாதிரி மாதுளம் பழத்தை தேனில் கலந்தும் நம்ம வைக்கலாம். உளுந்தம் வடை, கருப்பு உளுந்து வடை நீங்கள் செஞ்சு நெய்வேத்தியமாக வைக்கலாம். பானகம், உங்களால் எது முடியலனாலும் பானகம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க. theipirai panchami அன்றைக்கும் வளர்பிறை பஞ்சமி அன்றைக்கும் காலையில் வச்சுருங்க. விளக்கேற்றிட்டு காலையில் பானகம் நெய்வேத்தியம் மட்டும் வச்சுருங்க போதும். வேறு எந்த நெய்வேத்தியமும் இதற்கு ஈடாகாது. இந்த theipirai panchami சனிக்கிழமையில் வர்றதால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லை, நிலம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நாள்பட்ட நோய், வீடு கட்டுறதுல தாமதம், பகை, வழக்கு சிக்கல்கள், வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, இது மாதிரி நாள்பட்ட தொல்லைகளுக்கு இந்த அன்னைக்கு varahi அம்மனை வழிபடுறது நமக்கு கை மேலே பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. theipirai panchami அன்னைக்கு varahi அம்மன், கருமாரி அம்மன், காளி அம்மன், எல்லை காளி போன்ற உக்ர வடிவ பெண் தெய்வங்களை வழிபடுறது நமக்கு பல இன்னல்களை போக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருந்துட்டு வருது. இன்னைக்கு காலையில் சனிக்கிழமை 3:33 மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:30 மணி வரை இந்த theipirai panchami இருக்குது. இன்னைக்கு வழிபட முடியாதவங்க நாளைக்கு 3 மணிக்குள்ளே கூட நீங்கள் எழுந்து varahi அம்மனை வழிபடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து varahi அம்மனை வழிபடலாம். அஷ்டோத்திரம் தெரியாதவங்க ஓம் வாராகி தாயே நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லியும் வழிபடலாம். அல்லது பஞ்சமி தாயே போற்றி, வார்த்தாளி போற்றி, இந்த மாதிரி வாராகி தாயே போற்றி, இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி வழிபடுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி வழிபடுங்க. தேய்பிறை பஞ்சமியில் உங்களுடைய கஷ்டங்களை மட்டும் சொல்லி நீங்கள் வந்து வேண்டுங்க. வளர்பிறை பஞ்சமியில் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லாதீங்க. வளர்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க. வளர்பிறை பஞ்சமியில் அழுது வேண்டக்கூடாது அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க, சாஸ்திரம் இருக்கு. ஸோ இன்னைக்கு நைட்டு 10 மணி வரைக்கும் நீங்கள் varahi தாயை வணங்கலாம். அது தவற விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் விடிகாலையில் எழுந்து வணங்குங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.